அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஆணவக்கார அமுதா அடக்கிய நீதிபதி. முப்பத்தி மூன்று வயது அமுதா தன் அலுவலகத்துக்கு கிளம்பிக் கொண்டிருந்தாள். அவளுடைய கணவன் சுந்தரம் அவளுக்கான மதிய உணவை டப்பாக்களில் அடைத்து ஒரு பையில் வைத்துக் கொண்டிருந்தார். அமுதா ஏதோ ஒரு பாடலை பாடிக்கொண்டு தலையை தடவி தடவி சீவிக் கொண்டிருந்தாள். இருபது நிமிடமாக அவள் தன் தலைமுடியை பின்னுவதும் அவிழ்ப்பதும் பின்னுவதும் மறுபடியும் சீவி கிளிப் போடுவதும் பின் எடுப்பதுமாக இருந்தாள். சுந்தரத்துக்கு உள்ளுக்குள் கோபம் பொசு பொசுவென்று பொங்கிக் கொண்டு வந்தது. ஆனாலும் அவரால் எதுவும் பேச முடியாது. அதற்காக அவர் ஊமை என்றெல்லாம் இல்லை, நன்றாக பேசக்கூடியவர்தான். அதிலும் நிறைய பேர் அவர் பேச்சை ரசிக்க கூட செய்வார்கள். பள்ளி மற்றும் கல்லூரியில் கூட நிறைய போட்டிகளில் பேசி பரிசுகள் மட்டுமல்ல பாராட்டுகளையும் வாங்கியவர்தான் சுந்தரம். ஆனால் அதெல்லாம் அவர் மனைவி அமுதாவிடம் அடிபட்டு போனது. அமுதா ஒரு முதுகலை பட்டதாரி, நல்ல மார்க் வாங்கி முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று இருக்கவில்லை. ஜஸ்ட் பாஸில் அதை தாண்டி வந்தவள். ஆனால் எவ்வளவோ தகுதியானவர்கள் இருக்க அவள்தான் அந்த நகரத்தின் தாசில்தாராக வேலை செய்து கொண்டிருக்கிறாள். சாரி, வேலையில் இருக்கிறாள். இப்படி சொல்வதற்கு ஒரு பெரிய காரணம் இருக்கிறது. அவளுடைய அப்பா சந்தானம் சற்றென்று மாரடைப்பால் இறந்து போனார். அப்புறம் என்ன, கொஞ்சம் கூட அலட்டிக் கொள்ளாமல் அமுதாவுக்கு அரசாங்க வேலை கிடைத்துவிட்டது. வாரிசு அடிப்படையில் சந்தானத்தின் ஒரே மகளான அமுதாவுக்கு இந்த வேலையை அலேக்காக தூக்கி கொடுத்து விட்டது அரசாங்கம். கணவன் இறந்து விட்டான் என்ற ஒரே காரணத்துக்காக அலுங்காமல் குலுங்காமல் பாதி பென்ஷனை வாங்கி கொண்டு ஊரை குறை சொல்லி உறவுகளை எள்ளி நகையாடி பொழுதை கழிக்கும் அம்மா பாக்கியம். அடிமை போல ஒரு கணவன். அத்தை மகனாக இருந்தவரை கூட ஏதோ கொஞ்சம் மதிப்பு இருந்தது. ஆனால் என்று சுந்தரம் தன் தாய் மாமனின் மகள் அமுதாவை மனைவியாக ஏற்றுக்கொண்டு அவள் வீட்டுக்கே வந்தானோ அன்றோடு மறைந்து போனது அவனுடைய கௌரவம். இத்தனைக்கும் அவன் ஒன்றுக்கும் வக்கில்லாதவன் இல்லை, வேலையில்லாத வெட்டி மனிதனும் கிடையாது. அவனும் ஒரு கல்லூரியில் நூலக கண்காணிப்பாளராக வேலை செய்கிறான். அவனுடைய அப்பா சிறுவயதில் மகனையும் மனைவியையும் விட்டு வேறொரு பெண்ணுடன் ஓடிப்போக சந்தானம் அவர்களை ஓரளவு ஆதரித்தார். அதன் விளைவுதான் அம்மா இன்று பெற்ற மகன் தன்னோடு இல்லாவிட்டாலும் தன் தம்பி குடும்பத்துக்கு ஆதரவாக இருக்கிறான் என்ற நிலையில் ஒரு கிராமத்தில் சிறு வீட்டில் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார். சுந்தரமும் எத்தனையோ முறை அம்மாவுக்காக பேசி பார்த்து விட்டான். இந்த பக்கம் மனைவியும் பிடி கொடுக்கவில்லை, அந்த பக்கம் அம்மாவும் வருவதற்கு ஆர்வம் காட்டவில்லை. மனைவிக்கு பல நேரங்களிலும் மாமியாருக்கு சில நேரங்களிலும் அடிமையாக வாழ்வதால் இந்த முப்பத்தி ஐந்து வயதுக்கெல்லாம் சுந்தரம் ஒரு சன்னியாசி போலவே நடக்க ஆரம்பித்து விட்டான். அமுதாவுக்கு வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லை. எல்லாமே மிக எளிதாக கிடைத்துவிட்டது. இருந்தும் சமீபமாக அவளுக்கு ஒரு மிகப்பெரிய குறை உருவாக ஆரம்பித்திருந்தது. அதுதான் குழந்தை இல்லை என்ற குறை. சுந்தரம் அவளுடைய கைப்பை, மதிய உணவு பை என்று இரண்டையும் எடுத்துக்கொண்டதோடு தனக்கான பையையும் எடுத்துக்கொண்டு போர்ட்டரை போல அரை மணி நேரமாக கதவருகில் நிற்க ஆடி அசைந்து மெதுவாக வந்தாள் அமுதா. இந்த புடவையோட ஃபிளீட்ஸ் சரியா நிக்க மாட்டேங்குது, கொஞ்சம் பிரஸ் பண்ணி விடு அமுதா சொல்ல கைகளில் இருந்த பைகளை பக்கத்தில் இருந்த மேஜை மேல் வைத்துவிட்டு மண்டி போட்டு உட்கார்ந்தான் சுந்தரம். ஒரு சில நிமிடங்களில் சேலையின் மடிப்புகள் அழகாக படிந்துவிட கைகளில் பையுடன் காருக்கு ஓடி வந்தான் சுந்தரம். எல்லாவற்றையும் காரில் வைத்து அவன் திரும்ப அமுதா தன் பரட்டை முடியை இழுத்துக்கொண்டே காரை நோக்கி நடந்தாள். பெப்பரப்பே என்று திறந்து கிடந்த வீட்டை ஓடிச் சென்று பூட்டினான் சுந்தரம். மாமியார் இருந்தால் அவனுக்கு நடக்கும் ஒரே நல்லது இது மட்டும்தான். கதவை பூட்ட வேண்டி இருக்காது. மாதத்தில் ஒன்றோ அல்லது இரண்டு நாட்களோ அவனுக்கு இந்த வேலை மிச்சமாகும். அமுதாவின் அம்மா நேற்று மதியமே உறவினர் வீட்டு விசேஷத்துக்கு புறப்பட்டு போய்விட்டாள். வீட்டை பூட்டி கொண்டு வந்த சுந்தரம் மனைவி உள்ளே உட்கார்ந்திருக்க கார் கதவை சாத்திவிட்டு ஓட்டுநர் இருக்கைக்கு வந்தான். கார் கிளம்பியது. அமுதாவின் அலுவலகம் வர காரை நிறுத்திவிட்டு சுந்தரம் வேகமாக கீழே இறங்க வழக்கம் போல அவனை முந்திக் கொண்டு ஆபீஸ் பியூன் வந்து அமுதாவின் பக்க கதவை திறந்திருந்தான். சுந்தரம் அந்த பியூனை கனிவாக பார்க்க, என்ன சார் பண்றது, மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை என்ற வழக்கமான பார்வையை பார்த்து வைத்தான் அவன். அவன் கையில் அமுதாவின் ஹேண்ட்பேக்கையும் லஞ்ச் பேக்கையும் கொடுத்த சுந்தரம் மறுபடியும் காரில் உட்கார்ந்து அதை ஸ்டார்ட் செய்தான். கார் கிளம்ப அமுதா ஆபீஸின் உள்ளே நடந்தாள். அங்கங்கே ஒரு சில நாற்காலிகள் காலியாக இருக்க ஒரு சில நாற்காலிகளில் ஆட்கள் உட்கார்ந்திருந்தார்கள். அவர்களைச் சுற்றி பலாப்பழத்தில் ஈ மொய்த்தது போல கூட்டம் கூட்டமாக மக்கள் நின்று கொண்டிருந்தார்கள். பார்க்கும் போதே தெரிந்தது அவர்களின் எளிமையும் வறுமையும். ஒரு இரண்டரை வயது குழந்தை இங்கும் அங்குமாக ஓடிக்கொண்டிருக்க பார்த்த அமுதாவுக்கு எரிச்சலாக இருந்தது. அதிலும் சட்டென்று அந்த குழந்தை அவள் மேல் வந்து இடித்துவிட அமுதாவின் கண்களில் கனல் பறந்தது. ச்ச, கொஞ்சம் கூட மேனர்ஸே கிடையாது. பொழப்பில்லாம பெத்து போட்டு அடுத்தவங்க உயிர் எடுக்கிறது. அமுதா எரிச்சலாக கத்த அவசரமாக ஓடி வந்து அந்த குழந்தையை வேறு பக்கம் அழைத்து போனான் பியூன்.
அமுதா அவளுடைய அறையில் வந்து உட்கார பின்னோடு அவளின் கைப்பையையும் உணவு பையையும் எடுத்து வந்திருந்தான் அவன். அதை பார்த்தவளின் முகம் அஷ்ட கோணலாகியது. ஏய், நீ அந்த குறுக்க வந்த குட்டிச்சாத்தான கையால தானே தொட்டு கூட்டிக்கிட்டு போன, அதே கையால என்னோட பேக் எடுத்துட்டு வந்திருக்கியா? முதல்ல போய் உன் கையையும் என் பேக்கையும் சானிடைஸ் பண்ணு. லஞ்ச் எனக்கு வேண்டாம், அதை தூக்கி கொட்டிடு. மத்தியானம் ஏதாவது ஒரு பெரிய ஹோட்டல்ல ஆர்டர் போட்டுக்கிறேன். அமுதா கத்த அவளின் குணம் தெரிந்த பியூன் பேக்கை அங்கே வைத்துவிட்டு மதிய உணவு பையுடன் வெளியேறினான். சற்று நேரத்தில் கைகளை கழுவிக்கொண்டு வந்தான். அங்கிருந்த சானிடைசர் பாட்டிலை எடுத்து அவளுடைய பேக்கை சுத்தம் செய்துவிட்டு அவளிடம் கொடுக்க ஏகப்பட்ட முகச்சுளிப்புடன் அதை வாங்கி கொண்டாள். சீக்கிரம் போய் அந்த சாப்பாட்டை கொட்டிடு, அந்த டிஃபன் பாக்ஸை வாஷ் பண்ணிடு, அதோட லஞ்ச் பேக்கையும் வாஷ் பண்ணிடு என்று அவள் உத்தரவு போட குமரன் கோபத்தை அடுக்கிக் கொண்டு அங்கிருந்து போய்விட்டான். அவனுக்கு எரிச்சலாக இருந்தது. இந்த பெண்ணுக்கு ஏதோ அமெரிக்காவில் இருப்பது போல நினைப்பு. இங்கிருக்கும் மனிதர்களைக் கண்டால் அவ்வளவு கேவலம். பாவம் அந்த மனிதர் காலையில் கஷ்டப்பட்டு சமைத்து கொடுத்ததை, அதுவும் பைக்குள் இருப்பதை கொண்டு போய் கொட்டு என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று தனக்குள்ளேயே முனகி முடித்தவன் உணவு பையை எடுத்துக்கொண்டு அங்கு இருக்கும் ஓய்வு அறைக்கு சென்றான். அவனுடன் இருப்பது அப்பா மட்டுமே. இவன் பிறந்த சில வருடங்களில் கோபித்து கொண்டு அம்மா வீட்டுக்கு போன அவன் அம்மா இன்று வரை திரும்பி வரவே இல்லை. அதனால் இன்று வரை அரைகுறையாக அப்பா சமைத்து தரும் உணவுகளை தான் உண்டு கொண்டிருக்கிறான். எதற்காக இந்த உணவை கொட்ட வேண்டும்? எடுத்து தட்டில் போட்டு சாப்பிட்டவனுக்கு முழு திருப்தியாக இருந்தது. சாப்பாட்டு பையுடன் அந்த பாத்திரங்களையும் சுத்தம் செய்து அவள் முன் கொண்டு வந்து வைத்தான். அடுத்தடுத்து ஆட்கள் வரிசையாக வர ஒவ்வொருவரையும் அருவருப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள் அமுதா. யாரையும் அவள் அருகில் அண்டக்கூட விடவில்லை. அவள் சேருக்கு ஐந்து அடி தள்ளி ஒரு பெஞ்ச் போட்டு இருந்தவள் அதை தாண்டி யாரும் வரக்கூடாது என்று கட்டளை பிறப்பித்திருந்தாள். சாவகாசமாக மொபைலில் ரீல்ஸ் பார்த்து கொண்டிருந்தவள் சர்டிபிகேட்டுக்காக நின்றிருந்த கூட்டத்தை பார்த்து முகத்தை திருப்பிக் கொண்டாள். என்ன மாதிரி ஜென்மங்களோ தெரியல. சோத்துக்கு இருக்கோ இல்லையோ பிள்ளைகளை பெத்து போட்டுக்க வேண்டியது, அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு சேர்க்கணும், ஸ்காலர்ஷிப் வாங்கணும்னு சர்டிபிகேட்டுக்கு வந்து உயிரை எடுக்க வேண்டியது. இந்த கவர்மெண்ட் வேற ஆயிரத்தெட்டு சர்டிபிகேட் கேக்குது. நேட்டிவிட்டி, கம்யூனிட்டி, இன்கம் சர்டிபிகேட்னு எல்லாத்துக்கும் இங்க வந்து நிக்க வேண்டியது. எரிச்சலாய் முணுமுணுத்து கொண்டிருக்க அவள் முன் ஒரு பெரிய கூட்டமே நின்றிருந்தது. அவர்களில் பலர் கடந்த ஒரு வாரமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் போயிட்டு நாளைக்கு வர சொல்லு என்று திருப்பி அனுப்பி கொண்டே இருக்கிறாள். அவளிடமிருந்து சற்று விலகி நின்ற பியூனிடம் இவங்களையெல்லாம் நாளைக்கு வர சொல்லு என்று சொல்ல அங்கு நின்று இருந்த ஒரு பெண் ரொம்பவும் கடுப்பாகிவிட்டாள். கடந்த ஆறு நாட்களாக தினமும் வந்து கொண்டிருக்கிறாள்.
இடையில் வந்த சனி ஞாயிறு தவிர்த்து இன்று ஏழாவது நாளாக வந்து நிற்கிறாள். கிட்டத்தட்ட இரண்டு வாரங்கள் முடிந்துவிட்டது. ஐந்து வயது பிள்ளையை ஸ்கூலில் சேர்க்க வேண்டும். பள்ளியில் சேர்ப்பதற்காக மகனுடன் சென்றவள் அங்கு என்ன ஜாதி என்று கேட்க, இவள் ஜாதியை சொல்ல ஜாதி சான்றிதழ் வாங்கி வா என்று அனுப்பி வைத்து விட்டார்கள். அவளும் நடையாய் நடந்து கொண்டிருக்கிறாள். ஒரு வார வருமானம் முழுதாக போய்விட்டது. இதில் வேலை செய்யும் இடத்தில் திட்டு வேறு. இதெல்லாம் சேர்ந்து கடுப்பாகிவிட, ஏம்மா உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? தினமும் முன்னூறு ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு கால் கடுக்க இங்க வந்து நிக்கிறோம். அடுத்த வாரம் சோத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு சர்டிபிகேட்ல கையெழுத்து போட உங்களுக்கு அவ்வளவு வலிக்குதா என்று அந்த பெண் கேட்டுவிட அமுதாவுக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. டேபிள் மேல் இருந்த வெயிட்டை எடுத்து அந்த பெண்ணின் மீது வீச சரியாக அவள் நெற்றியை பதம் பார்த்திருந்தது அந்த கண்ணாடிக்கல். சுற்றி நின்றவர்கள் ஹோ என்ற சத்தத்துடன் விலகி ஓடினார்கள். அப்படியும் அமுதாவிற்கு ஆத்திரம் அடங்கவில்லை. தன் டேபிள் மேல் இருந்த பெரிய பேடை எடுத்துக்கொண்டு போய் தலையை பிடித்து கொண்டு உட்கார்ந்திருந்த அந்த பெண்ணின் மண்டையில் மடார் மடார் என்று அடித்தாள். அந்த பெண்ணோடு வந்து இருந்த சிறு பையன் பயத்தில் கண்களை கூட இமைக்காமல் அப்படியே பார்த்து கொண்டிருக்க பியூன் தான் ஓடி வந்து அவளை தடுத்தான். கையில் பிடித்திருந்த அவனை முறைத்த அமுதா திரும்பி கையில் இருந்த பேடால் அவனை ஒரு அடி அடித்துவிட்டு தன் இடத்துக்கு திரும்பினாள். அந்த பெண்ணின் தலையில் இருந்து ரத்தம் வடிந்து கொண்டிருக்க சிலர் அவளை ஆஸ்பத்திரிக்கு அழைத்துச் சென்றனர். ஆபீஸில் இருந்த அனைவரும் பயம் பதட்டத்துடன் அமுதாவை பார்த்தனர். ஆனால் யாருக்கும் அவள் அருகில் நெருங்கி சென்று எதுவும் சொல்ல விருப்பமில்லை. ஹம், ஒரு அரசாங்க அதிகாரிங்கிற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாம என்ன பேச்சு பேசுறா, இவளையெல்லாம் ஜெயில புடிச்சு போடணும் என்று அமுதா போலீசுக்கு அழைக்க, அப்போது அவளுக்கு தெரியாது அந்த செயல்தான் அவளுக்கு ஆப்பு அடிக்கப் போகிறது என்று. சற்று நேரத்தில் போலீஸ் வந்துவிட தாசில்தார் என்று கூட இல்லாமல் அந்த பெண் தன்னை கேவலமாக பேசியதாக சொன்னாள் அமுதா. ஆபீஸில் இருந்த மற்றவர்கள் அமைதியாக இருக்க போலீஸ் அந்த பெண்ணை தேடி மருத்துவமனைக்கு சென்றது. அதன் பிறகு கண்ணால் பார்த்த சாட்சி, பட்டிருக்கும் அடியின் அளவு என்று டாக்டர் சொன்னது என்று எல்லாமே அமுதாவுக்கு எதிராக அமைந்துவிட்டது. அமுதா ஒரு அரசாங்க அதிகாரி என்பதால் போலீசும் முடிந்தவரை அவளிடம் சமாதானமாக போகச் சொல்லி பார்த்தார்கள். விஷயம் தெரிந்து ஓடி வந்த அவள் கணவன் சுந்தரமும் அவளை திட்டவோ கோபித்துக் கொள்ளவோ வழி இல்லாமல் அவளிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தான். ஆனால் அமுதா பிடிவாதமாக அந்த பெண் தன்னை அவ்வாறு பேசியதற்காக அவதூறு வழக்கு போட வேண்டும் என்று ஒற்றை காலில் நின்றாள். அவ்வளவு அடிபட்டு வலியுடன் ஆஸ்பத்திரியில் இருக்கும் அவளும் தன்னை போன்ற ஒரு பெண்தானே என்று துளியும் நினைக்காமல் தன்னிலையிலேயே அசையாமல் நின்றாள். அடிபட்ட அந்த பெண் ரொம்பவே கோபமாக இருந்தாள். ஏற்கனவே இரண்டு வாரம் நடையாய் நடந்தது, இப்போது ஆஸ்பத்திரியில் கிடப்பது என்று அவளுடைய பிழைப்பு தெருவுக்கு வந்துவிட்டது. அவளுக்காக ஒரு பெண் வக்கீல் இரக்கப்பட்டு கேஸை எடுத்து நடத்த அமுதா வேறு வழியில்லாமல் கோர்ட்டுக்கு வந்தாள். எவ்வளவு திமிர் இருந்தா என் மேல கேஸ் போடுவ என்று அந்த பெண்ணிடம் எகிறிக் கொண்டிருந்தவளை அவள் கணவன்தான் பிடித்து கொண்டு வந்து உட்கார வைத்தான். நீதிபதி வந்த போதும் அமுதா சற்றும் அசராமல் தான் செய்தது தவறு இல்லை என்று சொன்னதோடு அந்த பெண் தன்னை அடிக்க வந்தபோது தற்காத்துக் கொள்வதற்காகத்தான் அடித்தேன் என்று சாதித்தாள். உடன் வந்த பியூன் இதை கேட்டு அதிர்ந்து போனான். அனைத்தையும் பொறுமையாக கேட்ட நீதிபதி கேஸை அடுத்த நாளுக்கு தள்ளி வைத்தார். நிறைய விஷயங்கள் அமுதாவுக்கு எதிராக இருக்க அவள் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டிருந்தாள். இதை சற்றும் எதிர்பார்க்காத அமுதா நிலை குலைந்து போனாள். கேஸ் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் நடந்தது. இன்னும் முடிவுக்கு வரவில்லை. ஆனால் நீதிபதி செய்த ஒரு செயல் எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தியது. அமுதாவின் வக்கீல் ஏதாவது பேச வரும்போதெல்லாம் நாளைக்கு பேசிக்கலாம், கேஸ நாளைக்கு தள்ளி வச்சிருக்கேன் என்று வாய்தா கொடுத்து கொண்டே இருந்தார். சில நாட்களிலேயே அமுதாவுக்கு பைத்தியம் பிடித்தது போல ஆகிவிட்டது. ஒவ்வொரு நாள் நீதிபதி அவளை போயிட்டு நாளைக்கு வாங்க என்று சொல்லும் போதெல்லாம் யாரோ அவளை செருப்பால் அடிப்பது போல இருந்தது. அவளுக்கு பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாட்கள் செல்ல செல்ல அவளுக்கு தான் செய்த தவறு கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்தது. தினமும் செய்ய வேண்டிய கடமையை ஒழுங்காகச் செய்யாமல் தன்னை நாடி வந்த பாமர மக்களை நாளைக்கு வரச் சொல்லு என்று திருப்பி அனுப்பியது அவள் கண்முன் வந்தது. இத்தனைக்கும் யாரும் அவளிடம் சகாயம் கேட்டு வரவில்லை. அவளுடைய வேலைக்காகத்தான் அவளை பார்க்க வந்திருந்தார்கள். தன்னுடைய தவறை உணர்ந்து கொள்ள நீதிபதி வடிவில் கடவுள் கொடுக்கும் தண்டனைதான் இது என்று ஒருவாறாக புரிந்து கொண்டாள். அடுத்த நாள் அவள் கோர்ட்டுக்கு போவதற்கு முன்பே கிளம்பி விட்டாள். நேராக அவள் அடித்த அந்த பெண் சுமதியின் வீட்டுக்கு சென்றாள். உடன் யாரையும் அழைத்துச் செல்லவில்லை. அவள் மட்டும் தனியாகச் சென்று அந்த சிறிய குடிசைக்குள் நுழைந்தாள். அவளுடைய ஈகோ, திமிர் என்று எல்லாம் அடங்கி இருக்க அமுதா சற்றும் சங்கடப்படாமல் நிலைப்படி அருகில் நின்ற அந்த சிறு பையனை தூக்கிக் கொண்டு அடுப்படியில் சமைத்துக் கொண்டிருந்த அந்த பெண்ணிடம் சென்றாள். சத்தம் கேட்டு திரும்பிய அந்த பெண் இவளை பார்த்ததும் அதிர்ந்து போனாள். ஒருவேளை வீடு தேடி அடிக்க வந்து விட்டாளோ என்ற பதட்டத்துடன் அமுதாவை பார்க்க அவள் கண்களிலோ கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. அந்த பெண் சுமதி எதுவும் பேசாமல் இவளையே பார்த்து கொண்டிருக்க உன் பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியாது, என்னை மன்னிச்சிடுமா. இன்னைக்கு கோர்ட்ல நான் செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போயிடுறேன். அதுக்கு முன்னாடி உன்னை பார்த்து மன்னிப்பு கேட்கணும்னு தோணுச்சு, அதனாலதான் வந்தேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு. அந்த பெண்ணின் கைகளை பிடித்து கண்களில் ஒற்றிக்கொண்டு வெளியேறிவிட்டாள். அங்கிருந்து நேராக கோர்ட்டுக்கு போனவள் நீதிபதியின் அழைப்புக்காக காத்திருந்தாள். வெகு நேரம் ஆகியது. அந்த பெண்ணும் வரவில்லை. அவளுக்காக ஆஜரான வக்கீல் பெண்ணும் வரவில்லை. நீதிபதி இவளை அழைக்கவும் இல்லை. சரி, நாமே போய் ஒத்துக்கொள்ளலாம் என்று இவள் கிளம்பிய போது அவளுடைய வக்கீல் வேகமாக வந்தார். மேடம், அந்த அம்மா கேஸ வாபஸ் வாங்கிட்டாங்க, இனிமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்ல சந்தோஷப்படுவதற்கு பதிலாக நொறுங்கி போனாள் அமுதா. எவ்வளவு பெரிய வீட்டில் இருந்து கொண்டு தான் எவ்வளவு சில்லறையாக நடந்து கொண்டோம் என்பதும், அவ்வளவு சிறிய வீட்டில் இருந்து எவ்வளவு உயர்வாக அந்த பெண் நடந்து கொண்டிருக்கிறாள் என்பதும் அவளுக்கு தெளிவாக தெரிந்தது. அவளால் தாங்க முடியவில்லை. அப்படியே மண்டியிட்டு அழ ஆரம்பித்தவளை அவள் முன் கேட்ட பெரிய சத்தம்தான் சுயநினைவுக்கு கொண்டு வந்தது. அமுதா நிமிர்ந்து பார்க்க அவள் ஆபீஸில் இருந்தவர்கள், அமுதா மேடம், நீங்க கேஸ்ல வின் பண்ணிட்டீங்க, உங்க வேலை திரும்ப கிடைச்சிருச்சு சொல்லிக் கொண்டிருந்தனர். அதில் ஒரு பெண் கையில் மாலையுடன் அமுதாவுக்கு போடுவதற்காக முன்னேறி வர அமுதா சில அடிகள் பின்னுக்குச் சென்றாள். எல்லோரும் புரியாமல் பார்க்க, இந்த மாலையை தொடக்கூட எனக்கு அருகதை இல்ல, நீங்க கொடுக்கிற இந்த மதிப்பும் மரியாதையும் எனக்கு இல்ல, என் பதவிக்குன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, தயவு செய்து என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க, உங்க வேலையை போய் நல்லபடியா பாருங்க என்று அமுதா நேராக வீட்டுக்கு சென்றாள். அவள் தீவிரமாக டேபிளில் உட்கார்ந்து எழுதி கொண்டிருக்க, கொஞ்ச நாட்களாக எங்கும் போகாமல் மகளுக்கு துணையாக இருந்த அம்மா அவள் அருகில் வந்தாள். என்ன எழுதுகிறாள் என்று பார்த்த அவள் அம்மாவுக்கு பகீர் என்று ஆனது. ஏய், உனக்கு என்ன பைத்தியமா? என்ன செய்யறன்னு தெரிஞ்சு செய்றியா என்று கத்த, அம்மா நான் எல்லாம் தெரிஞ்சுதான் செய்யறேன். இத்தனை நாளா பைத்தியமாதான் இருந்தேன். அதுவும் பணவெறி, பதவி வெறி, அகங்காரம் புடிச்ச பைத்தியமா இருந்தேன். இனியாவது என்ன மனுஷியா வாழ விடுமா பிளீஸ் என்றாள். அவளுடைய அம்மா எவ்வளவோ தடுத்தும் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை எழுதி முடித்தாள். அவள் வேலையில் சேர்ந்ததிலிருந்து வந்த சம்பள பணத்தில் ஒரு ரூபாய் கூட குடும்பத்துக்காகவோ அல்லது உறவுகளுக்காகவோ செலவழித்ததில்லை. அவளுக்கு தேவைக்கு மேலேயே நகைகள் இருந்ததால் நகைகளில் ஆர்வம் காட்டியதில்லை. சேலைகள் எடுத்தது போக மீதி பணத்தை அப்படியே பூதம் காப்பது போல பேங்கில் பத்திரமாக வைத்திருந்தாள். செக் புக்குடன் பேங்க் போனவள் அந்த பணம் மொத்தத்தையும் எடுத்துக்கொண்டாள். நேராக ராஜினாமா கடிதத்தை தன்னுடைய உயர் அதிகாரிக்கு அனுப்பிவிட்டு அந்த பெண் சுமதி வீட்டுக்கு போக அவள் வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தாள். இவள் கண்ணீருடன் நிற்க, நானும் ஏதோ கோவத்துல உங்க மேல கேஸ் கொடுத்துட்டேன். ஆனா நீங்க எப்ப தப்ப உணர்ந்து வீட்டுக்கு வந்தீங்களோ அதுக்கு மேல இதெல்லாம் தேவையில்லைன்னு தோணுச்சு. இனிமே என்னால உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. நீங்க போய் வேலையை பாருங்கம்மா. தயவு செய்து எங்களை மாதிரி ஏழைங்க வயித்துல அடிக்காம வந்தா முடிஞ்சா சீக்கிரமா கொடுத்து அனுப்பிடுங்க. நீங்கெல்லாம் காலையில ஆபீஸ் வந்தா சாயந்தரம் வரைக்கும் பொழுது எப்படி போகும்னு பாக்குறீங்க. ஆனா எங்களுக்கு ஐயோ பொழுது போயிடுச்சே, கூலிய வாங்கிக்கிட்டு போய் சாமான வாங்கி பிள்ளைகளுக்கு சோறு பொங்கி போடணும்னு உடம்பெல்லாம் துடிக்கும். ஒரு நாள் சம்பளம் போச்சுன்னா ரெண்டு நாள் வீட்ல அடுப்பு எரியாது. அதை விட வேலை செய்யற இடத்துல வேற ஆள் வந்துட்டா அடுத்து வேலை கிடைக்கிற வரைக்கும் பல நாள் பட்டினியா கிடக்கணும். தயவு செய்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அன்னாடங்காட்சி வயித்துல அடிக்காதீங்க. அரசாங்க அதிகாரிங்க நீங்க வேலை பாருங்க, உங்களுக்கு புண்ணியமா போகும் என்ற சுமதி துண்டை சுருட்டி தலையில் வைத்து அதன் மேல் ஒரு தகரத்தட்டை வைத்துக் கொண்டிருந்தாள். அம்மா, ஸ்கூல் போற வரைக்கும் நானும் உன் கூட வர்றேன் என்று அவள் முந்தானையை பிடித்துக்கொண்டு சிறுவன் அழ அமுதா அந்த பெண்ணை தடுத்து நிறுத்தினாள். அவள் எவ்வளவோ சொல்லியும் அமுதா கடைசி முறையாக தன் பிடிவாதத்தை கையில் எடுத்தாள். அந்த சிறுவனை பள்ளியில் சேர்த்து விட்டதோடு தான் கொண்டு போயிருந்த பணத்தை அம்மா மகன் இருவர் பெயரிலும் டெபாசிட் செய்துவிட்டுதான் வீட்டுக்கு வந்தாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அவளுடைய அம்மா வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு கதறினாள். அம்மா, உனக்கு பென்ஷன் வருது, கண்டிப்பா உனக்கு கடைசி வரையிலும் நாங்க சோறு போடுவோம், நல்லபடியா பாத்துக்குவோம். நம்பிக்கை இருந்தா அமைதியா இரு, இல்லைன்னா எந்த பிரச்சனையும் பண்ணாம உனக்கு எங்க விருப்பமோ அங்க போய் இருந்துக்கோ என்று அவள் வீட்டுக்குள் நுழைய அங்கே சுந்தரம் அவளுக்காக காஃபி வைக்க உள்ளே நுழைந்தான். ஏங்க, அமுதா கூப்பிட சுந்தரம் திரும்பவே இல்லை. ஏங்க உங்களைத்தான் என்று சுந்தரத்தின் கையை அமுதா பிடிக்க திடுக்கிட்டு திரும்பினான் அவள் கணவன். திருமணம் முடிந்ததிலிருந்து ஒரு நாள் கூட அமுதா அவனை மரியாதையாக அழைத்ததில்லை. அதனால் இப்போதும் நம்ப முடியாமல் பார்க்க டக் என்று அவன் காலில் விழுந்த அமுதா, என்னை மன்னிச்சிடுங்க என்று அழ ஆரம்பித்தாள். சுந்தரத்துக்கு பூமியே சுற்றுவது போல ஆகிவிட்டது. கனவா நனவா என்று நம்ப முடியாமல் அவன் தவிக்க காலில் பட்ட ஈரம் இது நிஜம்தான் என்று உணர்த்த உடனே குனிந்து மனைவியை தூக்கினான். ஏங்க என்னை மன்னிச்சிட்டீங்களா? அமுதா கேட்க இன்னமும் சுந்தரத்தால் சுய நினைவுக்கு வர முடியவில்லை. அவள் கண்களில் இருந்து வழியும் கண்ணீரை கண்டவன் கையை நீட்டி அதை துடைத்துவிட அந்த கையை அப்படியே பிடித்து கொண்டாள். ஏங்க ஊருக்கு போய் அத்தைக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவங்களுக்கு இங்க வர விருப்பம்னா உடனே கூட்டிட்டு வந்துடலாம் என்று சொல்ல சுந்தரத்துக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை.
இத்தனை நாள் அகங்கார பிடிவாதத்தில் ஆடிக்கொண்டிருந்தவள் இன்று அன்பு பிடிவாதத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறாள். எப்படியும் ஏதோ ஒரு பிடிவாதம் இவளிடம் இருந்து கொண்டுதான் இருக்கும் போல என்று நினைத்தவன், சரி போலாம், அதுக்கு முன்னாடி காஃபி கொண்டு வரேன், குடிச்சிட்டு போலாம் என்றான். எனக்கு காஃபி போட கத்து கொடுங்க, நான் தான் போடுவேன். நல்ல அரசாங்க ஊழியரா இருக்க என்னால முடியல. ஆனா கண்டிப்பா நல்ல மனைவியா நல்ல அம்மாவா இருக்க முயற்சி பண்ண போறேன். அமுதா சொல்ல நம்ப முடியாத அதிர்ச்சியோடு பார்த்தான் சுந்தரம். அவன் அதிர்ச்சியில் சிலையாய் நிற்க, ஏங்க வாங்க காஃபி போட கத்து கொடுங்க என்று மெதுவாக சொல்லிக்கொண்டே சுந்தரத்தை பின்புறமாக அணைத்தாள் அமுதா. கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.